இந்த நாங்கள் இப்போ தாளங்குடா நின்று கொண்டிருக்கிறோம். தாளங்குடாவில் இந்த யோவன் ஆலயத்திற்கு முன்பாக, அதாவது ஒரு கிறிஸ்தவ தேவாலயத்துக்கு முன்பாக போய் கொண்டிருக்கோம். தாளங்குடாவில் தான் அந்த அக்காவினுடைய வீடு இருக்குது. நாங்கள் அந்த அக்காவினுடைய வீட்டை பொறுத்தான அந்த வழியையும் காட்டிக் கொள்கின்றோம். அந்த அக்காவுக்கு தேவையான சகல விதமான உதவிகளையும் எங்களால் முடிஞ்ச உதவிகளையும் வழங்கிட்டோம். இப்போ வந்து அவங்க அதை வந்து எப்படி பயன்படுத்தி கொண்டிருக்காங்க, எல்லாம் ஓகேவா என்றதெல்லாம் வந்து நேரடியாகவே பார்ப்போம். மட்டக்களப்பில் இருந்து கல்முனைக்கு போகிற அந்த சைட் பந்தமாக இருந்து வலது பக்கமாக போகிற இந்த கொங்கு ரோட்டால் போன மாதிரி இருந்தால் அந்த அக்காவோட வீடு இருக்குது. அப்படியே வந்தோம்னு சொன்னால் ராணி உற்பத்தி நிலையம் அப்படின்ட்டு போட் போட்டு இருக்குது. இதுதான் அந்த அக்காவினுடைய வீடு. என் நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அனு எம்என்எஃப்எல். எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க நம்புறேன். இன்றைக்கு நாம எங்கே நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னா, வரும்போது நாங்கள் காட்டியிருந்தோம் தாளங்குடாவில் நின்று கொண்டிருக்கிறோம். தாளங்குடாவில் நிறைய பேர் தெரிஞ்சிருக்கும், ராணி அக்காவை தான் பார்க்குறதுக்கு வந்திருக்கின்றோம் ஒரு சில மாதங்கள் கழிச்சு. அப்போ இந்த அக்கா வந்து அந்த பனை பண் அந்த கைத்தொழிலை வந்து செய்கிறதுக்காக வேண்டி நாங்கள் எங்களால் முடிஞ்ச உதவிகளை செய்திருந்தோம். அப்போ அங்கே வந்து வந்திருக்கின்றோம். அப்போ இந்த அக்கா வந்து சரியாக அந்த உதவிகளை பயன்படுத்துகிறாங்களா, இப்போ என்ன மாதிரி வியாபாரம் போய்கொண்டிருக்குது, அக்காவோட நிலைமை எப்படி இருக்கின்றதை பார்வையிடுறதுக்காக வேண்டியா வந்திருக்கின்றோம். சரி, இப்போ உள்ளே போகலாம். இப்போ பா அந்த அக்காட அந்த வழியையும் காட்டியிருந்து இந்த அந்த பக்கமாக தான் அந்த அக்காட அந்த வீடு இருக்குது. அந்த வீட்டுக்கு முன்பக்கமாக இந்த ராணி உற்பத்திகள் அப்படின்ற மாதிரி இந்த போட் போட்டிக்கு இந்த பாருங்க, பனை பண் உற்பத்திகள் சமூக உள்வாங்கல் அமைப்பு. அதோட அக்கா வந்து எலெக்ஷன்லையும் உள்ளூராட்சி மன்ற தேர்தல்லையும் நின்றதை நான் வந்து அறிஞ்ச நான். அவ உண்மையாக பொய்யான்னு தெரியல. அப்போ அதே மாதிரி இப்போ இந்த போகிற வழியிலே வந்து சில இதில் அந்த பதாதைகளை ஒட்டி இருக்குது. அக்காட அந்த எலெக்ஷன் ரிசல்ட்டையும் கேட்கலாம். இந்த அக்கா பாருங்க, இந்த முன்னுக்கு தான் இருந்து கொண்டு இருக்காங்க. இதே வந்து வேலை செஞ்சு தான் இருக்காங்க போல.
ஓ, வேலை செய்தேன் தம்பி, ஃபன் இல்லை.
பண்ண இல்லையா?
ஓ, ஃபன் இல்லை.
ஆ
அதால கொஞ்சம் கிடந்தது, அதை முடிச்சிட்டேன்.
ஆ
ஃபன் கொஞ்சம் நான் ஏற்கனவே சொன்னேன் ஸ்டாப் பண்ணணுமெண்டு. அப்போ ஃபன் இல்லை.
ஸ்டாக் இல்லை இல்லை.
ஓ இல்லை, ஃபன் இல்லை.
ஆ
இப்போ கொஞ்சம் கிடந்து இழைச்சி மூன்று நாள் டிஎஸ் ஆஃபீஸ் எல்லாம் அந்த இதுக்கு வெளிநாட்டுக்கு அனுப்பியான்னு சொல்லி கொடுத்தேன் நாங்கள்.
ஆ ஆ கொடுத்து அது சரி.
ம்
இப்போ வியாபாரம் எல்லாம் எப்படி போகுது?
வியாபாரம் எல்லாம் பரவாயில்ல.
ம்
இங்கே நேரத்தோட ஒரு உதவி செய்த நீங்கள் நீ அதில் மூணு கட்டு ஃபன் வாங்கி முப்பதினாயிரம் ரூபாய்க்கு கொடுத்தேன்.
ஆ ஆ
நான் கொடுத்து அதில் கொஞ்சம் எலெக்ஷனில் கொஞ்சம் செலவாயிடுச்சு.
ஆ பாருங்க, இதை வந்து நம்மளுடைய உறவுகளே ஏற்றுக்கொள்ள வேணாம். பிரச்சனை இல்லை. இப்போ எலெக்ஷன் வந்து நின்றது உங்களை மாதிரி கஷ்டப்படுறவங்களுக்கு.
நின்று மற்ற நான் ஒரு மாற்றுத்திறனாளி தானே, எலெக்ஷன்ல இருந்து எனக்கு கிடைச்சிருக்கு.
ஆ
அந்த இருநூற்றி எண்பத்தஞ்சு போட்டுங்கிற பிரதேச சபையில் எடுத்தேன்னா எடுத்து அந்த போனஸ் இதில் கிடைச்சிருக்கு.
ஆ. உங்களுக்கு அப்ப உங்களுக்கு ஒரு சீட் கிடைச்சிருக்கு.
கிடைச்சிருக்கு உறுப்பினராக.
ஆ, பரவாயில்லையே. அப்ப இந்த பகுதியில
ரெண்டு பேருக்கு ரெண்டு பேருக்கு ரெண்டு ரெண்டு வருஷம் தந்திருக்காங்க. ஒரு சீட்.
ஆ ரெண்டு ஆ சீட்டா என்ன சின்னத்துல நின்ற நீங்க?
ம். சங்கு.
சங்கு. நாங்க வந்து இப்ப இங்க வந்து அரசியலை வந்து ப்ரொமோட் பண்ண அப்படின்னு இல்லை, அந்த நடந்த விஷயத்த வந்து காட்டுறோம், வழிகொண்டு வரோம், அவ்வளவுதான்.
ம் காட்டு.
அப்ப நீங்க வந்து அரசியல்ல நிக்கணும்னு எப்படி உங்களுக்கு விருப்பம் வந்தது? இப்ப உங்களை வந்து யாரும் திணிச்சவங்களா?
இல்லை இல்லை இல்லை, நான் இந்த மாற்றுத்திறனாளிகள் இது இயலாமைக்கு உட்படுத்தப்பட்ட நபர்கள் இதால கொழும்புக்கு நான் ட்ரைனிங் போனேன்.
ஆ
ட்ரைனிங் போய் பார்லிமெண்ட்டுக்கெல்லாம் போய் அப்போ அவங்களோட சொன்னவங்க நீங்கள் இந்த தேர்தலில் நிற்கணும்.
ஆ
அதில் நான் நின்றேன்.
ஆ
நின்று இப்போ
தண்ணி கொஞ்சம் குடிச்சிட்டு வாங்க.
இப்போ நின்று இல்லை இப்போ வின் பண்ணி இது முடிய மாகாண சபையில் இப்போ இந்த முறை இல்லை, இதில் புறா நிற்கிற ஐடியா இருக்கு.
திரும்ப என்னைக்கு போறீங்க? ஆ அதுக்கு பிறகு பார்லிமெண்ட், அதுக்கு பிறகு ஜனாதிபதி எலெக்ஷன். சரி. ம் அப்ப காசு வந்து எவ்வளவு செலவாயிருக்கு எலெக்ஷனுக்கு?
எலெக்ஷனுக்கு நாங்கள் ஒன்றும் செய்யலை தம்பி, எல்லாம் எனக்கு இந்த உள் அவங்க தான் செய்தவங்கங்கிற கட்சிக்காரர்கள் எல்லாம் செய்து எல்லாம் அடித்து தந்தவங்க.
ம் ஆ
இனி நாங்கள் இடையில என்ன செலவழிச்சது அதுங்கிற செலவு இல்லை,
ஆ அவங்கள்ட்ட தான் எல்லாம்.
எல்லாம் அவங்க.
ஆ, அப்ப லஞ்சமும் கொடுத்தீங்க.
சரி, லஞ்சம் வந்து இல்லை, லஞ்சம் வந்து கொடுக்கல, நோட்டீஸ் ஒட்டுனேன், காற்றடிச்சு அது இது நீ போ என்ன இப்போ நான் ஏழாவது நான் தானே இப்போ ஆள் பிடிச்சி தான் பகிரப்போ காட்டணும்.
ஆ
அது
அப்படி. அப்ப எனக்கு ஒரு சீட் தருவீங்களா உங்களோட சங்கில வந்தா?
எங்களை எங்களை நீங்க நில்லுங்களே மாணவர்.
அது சரி. கேட்டு நாங்கள் என்னென்னு சொன்னாக்கா, இப்போ நாங்கள் நீங்கள் வந்து கஷ்டத்தில் இருக்கீங்கன்னு எங்களால் முடிஞ்ச உதவிகளை செஞ்சு நாங்கள் இந்த வாழ்வாதாரத்தை மேம்படுத்தணும்ண்டு நீங்கள் வந்து இந்த தேர்தல் அப்படி இப்படின்னு காசு செலவழிக்கிறாங்க, அவங்க தந்தா மாட்டி இருக்கு.
ம் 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 சரி, அவங்க இதுக்கு தான் செலவழிச்சேன் நான்.
ஆ
என்னன்னு சொன்னா என்னட்ட நான் சொன்னேன் ஏற்கனவே, என்னட்ட பெருசா மூலதனம் இல்லைன்னு இருந்தேன்னா இப்போ இந்த டிஎஸ் ஆஃபீஸால வெளிநாட்டுக்கு அனுப்பியிருக்காங்க இந்த ரொப்பியலை, அதில் செலக்ட் ஆகினா அவங்க ஏற்றுமதி செய்கிறேன்னு சொல்லியிருக்காங்க.
ஆ ஆ ஆ ஆ
ஓ ஓ
ஆ அப்படி. ம் சரியா பிரச்சனை இல்லை.
ஓ
இப்போ அண்ணா வந்து என்ன மாதிரி இருக்கா வேலையெல்லாம்?
அவர் இன்றைக்கு இந்த ஊருக்குள்ளதான் ஒரு இந்த இது அடிக்கிறார்களுக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கு நிற்காரு.
ஆ ஆ இந்த இறைவானம் வந்து தகரம்
ஓ ஹெல்ப்பு போயிருக்காரு. ஓ இது அடிக்கிறார்களுக்கு தூவி கொடுக்குற இந்த ஹெல்ப்பு போயிருக்காரு. எல்லா வேலைக்கும் போறாரு.
போகிற வேலையெல்லாம் பிரச்சனை இல்லை கிடைக்குதா?
ம் இல்லை, அப்படி என்று இல்லை.
ம்
நேற்று முந்த நாளெல்லாம் போகல, இன்றைக்கு போனேன், இன்றைக்கு போனேன்.
ம்
நாளைக்கு ஒரு பிறந்த நாள் மகனுக்கு.
ஆ
அப்போ உடுப்பு எடுக்க இல்லை, ஒன்றும் செய்யலை. அப்போ நாளைக்கு இப்போ இன்றைக்கு கொண்டாந்தா நாளைக்கு ஒரு ஜம்பர் டிஷர்ட்டு நான் எடுத்து கொடுக்கணும்.
அது சரி. எத்தனை வயசு?
அவர் பதிமூணு வயசு.
பதிமூணு வயசு. அது சரி.
ம் ஓ நாளைக்கு பிறந்த நாள்.
நாளைக்கு பிறந்த நாள் என்ன? ம் ம்.
அப்புறம் நான் நீங்கள் செய்த இதில் தொ இந்த தொப்பி விட்டவருக்கு ஒரு ஷூ ஒன்று வாங்கி கொடுத்தேன்.
ஆ பிரச்சனை இல்லை.
ஓ.
அப்போ அதான் என்னடாக்கா தொழிலையும் அதோட வந்து விருத்தி அடைய வைக்கணும் நீங்கள்.
ம். விருத்தி அடையலும் ஃபன் கொஞ்சம் இல்லை தம்பி. இப்போ ஃபன் கொஞ்சம் இந்த தட்டுப்பாடு. நான் சொன்னேன் தானே ஏற்கனவே, கொஞ்சம் நாங்கள் சேகரித்து வைக்கோம்.
ஆ.
அந்த அளவுக்கு மூலதனம் குறைவு.
ஆ. ஆ. கதிரையில் இருக்கீங்களாக்கா நீங்கள்?
ஓ
கிளம்பி கதிரையில் இருக்கீங்க. நான் கொஞ்சம் நிற்கிறேன். என்னடா முழங்கால் கிடக்கு எனக்கு.
ஓ.
இருக்கீங்க. அக்காவுக்கு வந்து நடந்து கொள்ள இல்லாது. முன்னுக்கு வீடியோ பார்த்தவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இருங்கக்கா, நீங்கள் கவனம். இப்போ மற்ற அந்த அக்காக்கள்லாம் கூட மகள்லாம் என்ன மாதிரி ஆச்சு?
மகள் அவங்க இருக்காங்க. இப்போ பாப்பு கொண்டு போயிட்டாங்க. மகள் பேர பேர பிள்ளைய கொண்டு போயிட்டாங்க.
கொண்டு போயிட்டாங்க. ஆ. இப்போ பண்ணவங்க கொஞ்சம் மேல்.
இந்த எவ்வளவுதான் இருக்குது. அந்த கொஞ்சம் கிடையாது. கலர் போட்டு வச்சிருக்கேன். இந்த கலர் போட்டு வச்சிருக்கேன் நிறைய.
ஆ. ஆ.
ஆ ஆ
சரி சரி சரியா. நாங்களும் அப்போ வரணும் வரணும் இருந்த டைம் கிடைக்கல வாரத்துக்கு.
ஆ
நீங்களும் கொள்ள நீ வாங்க தம்பி, நல்லா வேலையில் போகுது என்ன சொல்லியிருந்தீங்க.
ஆ ஆ ஆ
சந்தோஷமா சிலாக்கள் வந்து இப்போ உதவி எடுத்துட்டு எங்களை தொடர்பு கொள்றதை விட்டுருவாங்க.
ம். விட்டுருவாங்க அதானே.
இப்போ என்ன நடக்குது? ஆனால் நீங்கள் வந்து எங்கிட்ட வந்து ஒவ்வொரு ஒரு தகவல் சொல்லியிருந்தீங்க, எவ்வளோக்கு வித்த, எவ்வளோக்கு செய்கிற தம்பி, எவ்வளோக்கு.
ஓ. நான் சொன்னேன், நீங்கள் ரெண்டாவதாயிரம் தந்ததுக்கு முப்பதினாயிரம் ரூபா மு- பதினஞ்சு லாபம் வந்துடு.
ம். லாபம் வந்த ஆ பரவாயில்ல.
ஓ, பதினஞ்சு லாபம் வந்தது. லாபம் வந்தது. இப்போ பண் இல்லாததா எனக்கு இப்போ கொஞ்சம் சிக்கலாக இருக்கு. நீங்கள் எனக்கு கொஞ்சம் பண் வாங்குறது கொஞ்சம் கொஞ்சம் கூட வாங்கி வச்சேன்டா.
ஆ.
இனி வார மழை டைம் தானே.
ஆ அப்படின்னா வாங்கின எவ்வளோ அக்கா வேணும்?
எனக்கு நான் சொன்னேன் தானே, ஒரு கட்டு பண்ணு எனக்கு ஒரு ஆறு மாதத்துக்குரிய பண்ணை வாங்கி தந்தீங்கன்னா அதில் நான் ஒரு ஒரு ஆறு கட்டு பண் பண் வாங்கலையே முப்பதினாயிரம் ரூபா காசு வேணும்.
ம். வேணும் வேணும்.
ஓ
நாங்களும் முன்னுக்கு அப்படித்தானே தந்து நாங்கள் உங்களுக்கு ஆறு மாதத்துக்கு தானே தந்து நாங்கள்.
ஓ ஓ அந்த ஓ அது சாயமெல்லாம் வாங்கினேன்.
ஆறு மாதத்துக்கு கூட தந்து நாங்கள் சாமி எல்லாம் வாங்கி.
ஓ. செஞ்சு பட் நான் ஏற்கனவே சொன்னேன், இந்த மிஷின் கொஞ்சம் செய்யணும் என்று. அதுவும் கொஞ்சம் செய்யணும்.
ஓ செய்யலைன்னு சரியா பிரச்சனை யோசிக்காங்க. என்னண்டாக்கா எங்கட கையிலையும் இல்லை.
ஓ
உங்களை வந்து எங்களால் வழி கொண்டு வர தான் முடியும்.
ம் ம்
இப்படி ஒரு ஆள் இப்படி ஒரு பிரச்சனைண்டு அப்போ பார்த்து கொண்டு நம்மளோட உறவுகளுக்கா யாராவது முன் வந்து கண்டிப்பாக செய்தாங்கண்டா கொண்டு தான் நாங்கள்.
ம். நீங்கள் செய்வீங்க தெரியும்.
என்னடாக்கா இப்போ உதவிகள் நமக்கா கிடைக்கிற விகிதம் வந்து குறைஞ்சு கொண்டு வருது.
ம். குறைஞ்சு கொண்டு வருதோ நம்மட நாட்டில் கஷ்டம் கூட.
ஏண்டா பொருளாதார பிரச்சனை இனி எல்லாருக்கும் கஷ்டம் தானே அக்கா, தெரியும் தானே. இப்போ இப்போ வெளிநாட்டுல இருந்து வேலை செய்கிறவங்க கூட இப்போ ஈஸியாக காசு எடுக்கிறது கிடையாது.
ம். ஓ ம்.
இப்போ பனியில் வெயிலில் கஷ்டப்பட்டு
அது கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு தாரது நம்ம நல்லா இருக்கணும். அதை கொஞ்சம் நம்ம முன்னேற
ஓ இப்போ அவங்களும் வந்து வேலை செய்கிற காசுல கொஞ்சம் கொஞ்சம் சேமித்து சேமித்து தான் நம்ம நம்ம உறவுகளுக்கு அனுப்புகிறாங்க.
ம் ம் ம்.
அதை என்ன செய்கிற இருந்தால் தான் அவங்கள்ட்ட தருவாங்க.
தருவாங்க.
ம்.
இப்போ சரியாக்கா, நம்ம நாங்கள் போயிட்டு விட்டான்னு வந்து நாங்கள் திடீரெண்டு தம்பியாக்கள் அங்கே நிற்காரா?
போயிட்டு வாங்க. தம்பி இந்த வரத போனார் வழியாளவ.
அப்போ தம்பி எப்படி சுகமாக இருக்கீங்களா?
ஓ.
சுகமாக இருக்கீங்க. அப்போ இப்போ எத்தனை மணி படிக்கிற?
எட்டு.
எட்டு. அம்மா பிறகு உங்களுக்கு என்னென்ன வேண்டி தந்த பொருட்கள்?
இந்த இது கொப்பி வாங்கி இந்த இந்த கொம்பாஸ்.
ஆ
கொம்பாசு.
ஆ சரி, வேறு?
அவ்வளோதான்.
அவ்வளோதான். நல்லா படிக்கணுமா நீங்கள்? அடுத்த நாளைக்கு பிறந்த நாள், அந்த பிறத்திரியா பிறந்த நாள்?
பதிமூ பதிமூணு.
பதி பதிமூன்று.
பதிமூணு முடிஞ்சு போய் நான் தொடங்குது.
பதினாலு தொடங்குது. ஆ தம்பி உடுப்பெல்லாம் எடுத்தாச்சா?
ஓ.
எடுத்தா ஆகும். அம்மா உடுப்பு எடுக்கலல்ல என்ன?
சேட்டு மட்டும் தானே எடுத்துருக்கு.
ஆ சேட்டு மாட்டான். ஆ இருக்கு எடுத்தீங்க சும்மா உடுப்பெல்லாம் எடுத்தாச்சா என்ன?
ஓ.
ஆ
சேட்டு மட்டும் இது ஏன் போன் எடுக்கணும் சொன்னீங்க?
ஆ ஜம்பர் எடுக்கணும். அது சரி. அப்போ நாளைக்கு ஸ்கூலுக்குள்ளே ஸ்வீட் கொண்டு போகணுமே, என்ன கொண்டு வர?
சாக்லேட் கொண்டு
சாக்லேட். சாக்லேட் வேண்டியாச்சா?
இது வாங்கணும்.
ஆ இனி தான் வாங்கணும், காலையில் வாங்கணும்.
ம்.
ஆ என்ன சாக்லேட் வாங்க போகிறீங்க?
வாங்குறேண்ணா.
ம் சரியா. அப்போ நாங்கள் திடீர்னு வந்திருந்தோம், திரும்ப வாருமே சரியா? ம் படிப்பு அப்படி பிரச்சனை இல்லை நீ?
இல்லை.
அப்புறம் அதுக்கப்புறம் என்ன மாதிரி நீங்கள் அம்மா கொத்துல போய் நீங்கள் எவ்வளோ வியாபாரம் பண்ணுனீங்க, என்னென்ன செஞ்சு?
மதியம் பயன்பாட்டி தந்த நாங்கள் வாட்டியும் கொடுக்குற சம்பளத்துக்கு இந்த அரைச்சி கொடுக்குற ஒரு புடி அரைக்கிறதுக்கு ஐம்பது ரூபா, ரெண்டு புடி அதை அரைச்சி கொடுக்குறோம்.
ஆ ஆ வெண்டைக்கு அப்போ நூறுரூவா வச்சு தரேன் நாங்கள் வந்து போனதுக்கு பிறகு தம்பி எவ்வளோ குழைச்சிட்டு போயில்?
ஆ
ம் சொல்லல.
ஒரு பத்தாயிரம் ரூபாய்க்கு?
சரி
குறையத்தான்.
ஒரு ஐயாயிரம், ஆயிரம், ஒரு ஆயிரம் ரெண்டாயிரம் இருக்குமே.
ஆ. ம் ம்.
அந்த காசு என்ன செய்யுது?
அம்மா அப்படி எடுத்துருவோ.
அம்மா எடுத்து.
சரி, நூறு ஐம்பது ரூபா நான் எடுப்போம்.
ஆ ம் சரி, ஓகே. அப்போ உங்களுக்கு முன்கூட்டியே பிறந்த நாள் நல்வாழ்த்துக்களா.
ம்.
God bless you, may you all dreams come true. நல்லா படிக்கணுமா? சரி அண்ணா என்ன செய்யறது? நாளைக்கு வந்திருந்தா அப்போ என்ன எங்களுக்கு சாப்பாடுலாம் கிடைச்சிங்க, ஸ்வீட் எல்லாம். நாங்கள் இன்றைக்கு வந்து தரேன்டா பாய். சரி பிரச்சனை இன்னும் நாளைக்கு வாரமையா? ம் சரி அக்கா, அப்போ நாங்கள் போயிட்டு வரட்டா?
போயிட்டு வாங்க.
ஆ போயிட்டு வரோம். இப்போ என்னண்டாக்கா வீடியோ பார்த்து கொண்ட உறவுகள் மேலதிகமாக கூட அந்த தொழிலை விருத்தி அடைய வைக்கணும் என்று யாராவது முன் வந்து ஏதாவது செய்தாங்கண்டா கொண்டு தரமாக்கா.
ம் சொல்லல.
நாங்கள் நம்பிக்கை சொல்ல இல்லாதேனே. இப்போ நாங்கள் வந்து உங்கள்கிட்ட நம்பிக்கையா நாங்கள் தாரம்னு சொல்லிட்டு போனால் நீங்கள் நம்பி திருப்பீங்க.
ம் அதான்.
அப்போ அந்த தம்பியும் வருவார் சொல்லிட்டு போய்க்க வருவாருண்டு.
ம்
வெங்கடா இல்லைக்கா, இப்போ கூடுதலாக நம்பாதீங்க.
அதான் போடுங்க.
உங்களோட முயற்சியை தொழிலில் போடுங்க.
அது நாங்கள் செய்கிறோம் செய்கிற நாங்கள் தொடர்ந்து செய்து தானே இருக்கோம்.
உங்களோட உழைப்பை தான் நீங்கள் நம்பணும். அதான் அதான் உங்களோட உழைப்பை தான் நீங்கள் கூடுதலாக நம்பணும், எங்களையெல்லாம் நம்பக்கூடாது.
ம் நம்ப கூடாது. நம்ம உழைச்ச தார நடுக தாராண்டா நடுக அவங்ககிட்ட கட்டி தெரிக்கலாமா? நாங்கள் முன்னேற தானே.
அதானோ கிடைச்சா கொண்டு தருவாங்க கண்டிப்பாக நம்ப வேணாம். அப்போ கிடைச்சா கொண்டு தாரேன் நான், பிரச்சனை இல்லை. அதில் என்னது இது உங்களோட இன்னும் எங்களுக்கு ஒரு சந்தோஷமாய் தானே உங்களை இன்னும் கொஞ்சம் வளர்த்து விட்டீங்க மண்டு.
ம் ஓ வளர்த்து விட்டு
ம் சரியாக வாரமையா.
போயிட்டு வாங்க.
அப்போ நாங்கள் இந்த வீடியோவோட முடிச்சுக்கொள்கிறோம். இந்த வீடியோ சம்பந்த கருத்துக்களை உங்களுடைய கருத்துக்களாக கண்டிப்பாக கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். அப்போ தொடர்ச்சியாக வந்து உதவி கிடைக்கிறதுக்காக வேண்டி நிறைய உறவுகள் ஆதரவு வழங்கி கொண்டிருக்கீங்க. இப்போ உதவி செய்யக்கூடிய உறவுகள் செய்கிறீங்க, உதவி செய்ய முடியாத உறவுகள் உதவி கிடைக்கிறதுக்காக வேண்டி தங்களுடைய உறவுகள், நண்பர்கள், அப்படி உதவி செய்யக்கூடிய நபர்களுக்கு இந்த வீடியோ பகிர்ந்து உதவி நீங்களே கேட்டு நீங்களே தொடர்பு இலக்கத்தை எல்லாம் தந்து உதவிகளை பெற்று தாரீங்க. அந்த வகையில் எங்களுக்கு மிச்சம் சந்தோஷம். உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு தேவை. அது மட்டும் இல்லை, நான் ஒரு ஒரு சில சில வீடியோக்களை சொல்லியிருந்தேன். எம்என்எஃப் இதற்கான அர்த்தத்தை வந்து வெகு விரைவில் சொல்லுவேன், வெகு விரைவில் சொல்லுவேன். இதை வந்து நான் ஆரம்பத்தில் என்னுடைய முதலாவது இரண்டாவது வீடியோக்கள் இருந்தே நான் சொல்லி வரேன். இப்போ இல்லை, ஆரம்பத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று இருபத்தி ரெண்டில் இந்த யூடியூப் சேனலில் வந்து வீடியோ போட ஆரம்பிக்கும் போதே நான் இந்த எம்என்எஃப் என்ற வார்த்தையை வந்து சொல்லி வரேன். எம்என் என்றதுக்கான அர்த்தம் உங்களுக்கு தெரியும், மக்கள் நாயகன். எஃப் என்றதுக்கான அர்த்தம் வந்து விரைவில் நீங்கள் தெரிஞ்சு கொள்வீங்க. அது மட்டுமே அர்த்தம் கிடையாது, இன்னும் நிறைய விடயங்கள் இருக்குது. அப்படி ஒவ்வொரு ஒரு விடயங்களை சொல்லிக்கொள்வேன். அதோட அறக்கட்டளை பதிகிற சம்பந்தமான ஓடிக்கொண்டு இருக்கிறேன் என்று சொல்லியிருந்தேன். அதுவும் நமக்கு இன்னும் ஒரு சில வாரங்களில் இல்லை ஒரு சில மாதங்கள் கூட ஆகலாம். நிறைய பிரச்சனைகளுக்கு மத்தியில், நிறைய இன்னல்களுக்கு மத்தியில் அதையும் வந்து இப்போ பதிஞ்சிட்டோம். ஆனால் எங்களுக்கு அந்த ரெஜிஸ்ட்ரேஷன் இன்னும் கிடைக்கல. கண்டிப்பாக அந்த ஒரு நற்செய்தியையும் வெகு விரைவில் சொல்கிறோம். அதுக்காக என்னென்ன பாடுபட்டோம், யார் யார் எங்களுக்கு ஒத்துழைப்பு வழங்கினாங்க, யார் யார் உதவி செய்தாங்கன்றதையெல்லாம் வந்து அதில் சொல்லிக்கொள்வோம். அப்போ நாங்கள் இதோட வீடியோவோட முடிச்சுக்கொள்கிறோம். இன்னும் ஒரு வீடியோ சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நாங்கள். பாய்.